கோபாலன் ஒரு சிறிய கிராமத்தில் வாழும் அனைவராலும் மதிக்கப்படும் மூத்த குடிமகன். எளிமையான வாழ்க்கை, நேர்மை, உதவும் மனம் என்றெல்லாம் கோபாலனின் புகழ் பரவியது. ஆனால் அவன் பார்வையில் குறைவாக தெரிந்தவர்கள் மீது அவ்வப்போது சாடும் வார்த்தைகளில் பேசுவதை வழக்கமாக கொண்டிருந்தான். ஒரு நாள் காலை கோபாலன் தனது நண்பர்களுடன் வீட்டு முன் அமர்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தார். அப்போது குப்பன் என்ற துப்புரவுப் பணியாளன் தன் வேலை முடித்து செல்லும் வழியில் வந்தான். அவன் தன் அன்றாட வேலை காரணமாக கைகளில் அழுக்கு, உடையில் சேறு என காணப்பட்டது. கோபாலன் அவனை பார்த்தவுடனே சிரித்து, குப்பா, எப்போதும் இப்படி அழுக்கானவனாகவே இருக்க முடியுமா? உன் வாழ்க்கை ஏதாவது மாறுமா? சுத்தமாக இருக்க பழகிக்கொள் என்று அவனை தட்டிக் கேட்டார். அந்த வார்த்தைகள் குப்பனின் மனதை தாக்கின. அவன் கண்ணீர் விட்டு கோபாலனிடம் பதிலளிக்கவில்லை. அவர் மதிக்கப்படும் மூத்த குடிமகன் என்பதால் எதுவும் சொல்லாமல் தலைகுனிந்து அங்கிருந்து திரும்பிச் சென்றான். ஆனால் அவனுடைய மனம் அந்த வார்த்தைகளால் மிகுந்த வலியடைந்தது. அடுத்த சில நாட்கள் குப்பன் எந்த துப்புரவுப் பணிகளிலும் வரவில்லை. அதனால் கிராமம் சுத்தமின்றி இருக்க ஆரம்பித்தது. கோபாலனும் கவலை கொண்டார். குப்பனை திரும்ப பார்க்கும் நியாயமான ஒரு காரணமாக தனது வீட்டின் அருகே இருந்த சேகரிக்கப்படும் குப்பையை சுத்தமாக்க ஒருவரை அழைத்தார். அன்று காலை கோபாலன் தனது வீட்டின் அருகே வேலை செய்யும் ஒருவரை கவனித்தார். மிகுந்த சுத்தமான உடை, நன்றாக அலங்கரித்த முகம், ஒழுங்கான தோற்றத்துடன் ஒருவர் வேலை செய்து கொண்டிருந்தார். பார்த்தபடியே, நீ ஏன் இங்கு வேலை செய்கிறாய்? குப்பன் எங்கு சென்றான்? என்று கேட்டார். அந்த மனிதன் திரும்பி சிரித்து, நான் தான் குப்பன். உங்கள் வார்த்தைகள் என் மனதை மொத்தமாக தாக்கியது. ஆனால் நீங்கள் சொன்னதை தவறாக எடுத்துக் கொள்ளவில்லை. மாறாக அதை என்னை மேம்படுத்த ஒரு வாய்ப்பாக எடுத்தேன். என் வாழ்க்கையை சுத்தமாகவும் ஒழுங்காகவும் அமைத்தேன் என்றான். கோபாலன் அதிர்ச்சி அடைந்தார். அவன் குப்பனை பாராட்டினார். குப்பா, உன் மனதின் வலிமையை நான் உணர்ந்தேன். ஆனால் என் வார்த்தைகள் உனக்கு புண்பட வைத்ததற்காக மன்னித்து விடு. இனிமேல் யாரிடமும் இழிவாக பேச மாட்டேன் என்றார். குப்பன் சிரித்து, சாரே, நான் உங்களை பழிபோட விரும்பவில்லை. ஆனால் சிலரின் மனதில் வார்த்தைகள் ஆழமாக காயப்படுத்தும். உங்களைப் போல் ஒருவர் இனிமேல் கவனமாக பேச வேண்டும் என்று கூறினான். அந்த நாள் முதல் கோபாலன் யாரிடமும் பேசும் முன் தனது வார்த்தைகளை ஒவ்வொன்றாக பாராயணம் செய்யத் தொடங்கினார். வார்த்தைகளின் தாக்கம் மிக பெரியது. அது ஒருவரை உயர்த்தவும் நசுக்கவும் செய்கிறது. எனவே யாரிடமும் இழிவாகப் பேசாதே என்பது அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு மகத்தான தர்மம்.